எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுல்தானா பர்வீன். சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். ஒரு குரு ஒருத்தர் தியானம் பண்ணிட்டு இருக்காருங்க. அந்த பக்கமா ஒருத்தன் வரான். குரு தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே பார்க்கறான். தியானத்திலிருந்து குரு விழிக்கிறார். விழிச்ச உடனே இவரை பார்க்கறார். இவன் என்ன சொல்றான்னா, எனக்கும் உங்களை மாதிரி இருக்கணும்னு தான் ஆசை, ஆனா என்ன செய்ய, குடும்பம்லாம் இருக்கு, ரொம்ப பாசமா வேற இருக்காங்க, ஆனா எனக்கு உலகத்தாசையெல்லாம் எப்பவோ போயிடுச்சு. இப்ப சொன்னா கூட இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு தயார் அப்படின்னு வந்தவன் சொல்றான். உங்களை மாதிரி துற துறவியா இருக்கலாம், அல்லது உலகத்தை விட்டு கூட போயிடலாம், நான் அதுக்கு தயாரா இருக்கேன், ஆனா என்ன செய்யறது, குடும்பம் இருக்கு, குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க, அதை பத்திலாம் நான் யோசிக்க வேண்டியதா இருக்கு. இப்போ அவர் குரு இல்லையா, அவர் வந்து இவனுடைய இந்த கருத்தை ஏற்கிறதுக்கு மறுக்கிறார். அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்றார். உன் மேல பாசம் வச்சிருக்காங்க, அதனால நீ வர மறுக்கிற அப்படிலாம் கிடையாது, நீ இல்லைனாலும் அவங்கவங்க வேலையை அவங்கவங்க செஞ்சுட்டு தான் இருக்க போறாங்க அப்படின்னு குரு சொல்றதை வந்தவனால ஏத்துக்க முடியல. அது எப்படி நீங்க அப்படி சொல்றீங்க, நான் ப்ரூவ் பண்ணி காட்டவா அப்படின்னு குரு கேட்கிறார். சரி அப்படின்னு வந்தவன் சொல்றான். சாகர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு யோகாசனத்தை வந்து நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன், நீ வீட்டில் போய் செத்தவன் மாதிரி நடி, உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்கிறது எல்லாமே உனக்கு தெரியும், ஆனா நீ வந்து மரண படுக்கையில் இருக்க மாதிரி இருப்ப, செத்து போன மாதிரியே நீ இருப்ப, அந்த மாதிரி ஒரு யோகாசனம். சரின்னு சொல்றான். இந்த குருவும் அப்படி ஒரு யோகாசனத்தை சொல்லி கொடுக்குறார். அவன் அதே யோகாசனத்தை வந்து வீட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டான். செத்த மாதிரி இப்போ நடிச்சிட்டு இருக்கான் மரண படுக்கையில. அவன் சொன்னது உண்மைதான். அவனுக்காக அழுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. கூட பிறந்த அண்ணன் அழுதுட்டு இருக்காரு, தங்கச்சி வந்து அழுகிறா, மனைவி ஒரு ஓரமா உட்காந்து அழுகுறாங்க, அவருடைய பசங்கள்லாம் வந்து அழுகுறாங்க, அப்பா அழுதுகிட்டு இருக்காரு, அவனோட அப்பா அழுகுறாரு, மற்ற சொந்தக்காரங்க எல்லாமே வந்து அழுதுட்டு இருக்காங்க. இப்போ இந்த குருவோட என்ட்ரி, வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுறார். எல்லாரையும் பார்க்குறாரு. அவன் சொன்னது உண்மைதான், எல்லாரும் அவனுக்காக அழுகுறாங்க, பாசம் வச்சிருக்காங்க தான். ஆனாலும் அவர் வந்து ப்ரூவ் பண்றேன்னு சொன்னார் இல்லையா, உள்ள போகிறார். எல்லோருடைய முகத்தையும் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நான் பேசவா அப்படின்னு சொல்லி கேட்டு அவர் பேச ஆரம்பிக்கிறார். நீங்க எல்லாரும் இவர் மேல அதிகப்படியா பாசம் வச்சிருக்கீங்கன்னு நீங்க அழுகும் போது எனக்கு தெரியுது. எனக்கு இருக்கக்கூடிய சக்தியை பயன்படுத்தி இவருக்கு என்னால உயிர் கொடுத்து எழுப்ப முடியும். ஆனா என்னன்னா, உங்கள யாராவது ஒருத்தர் இவருக்காக உயிரை கொடுக்கணும். யாராவது உயிரை கொடுக்கறதுக்கு நீங்க தயார் அப்படின்னு சொன்னா இவரை நான் வந்து எழுப்பி வந்து உட்கார வச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் மௌனமா இருக்காங்க. இவரே ஒவ்வொருத்தட்டியா கேட்கிறார். அண்ணன் இருந்தார் இல்லையா, தம்பிக்காக அழுதுகிட்டு இருந்தார். அந்த அண்ணன்ட்ட கேட்கிறார், உங்க தம்பி தானே, இவரோட இழப்பு ரொம்ப பெரிய இழப்பு தானே? ஆமா பெரிய இழப்பு தான், உங்க உயிரை கொடுங்க, இவருக்கு நான் உயிரை கொடுத்துட்றேன். அது எப்படி, எனக்கு மனைவி இருக்கு, எனக்கு பசங்கள்லாம் இருக்காங்க, எனக்கு என்னோட உயிர் ரொம்ப முக்கியங்க, அவங்களையெல்லாம் நான் பார்க்கணும் இல்லையா, என்னால கொடுக்க முடியாது. தங்கச்சி தங்கச்சி அழுதுட்டு தானே இருந்தா, அவள்கிட்ட கேட்குறாங்க, உன் உயிரை கொடுக்குறியா உன் அண்ணனுக்காக?
எனக்கு வந்து கணவன் இருக்காரு, எனக்கு வந்து பசங்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு நான் வேணும் இல்லையா? எனக்கு என்னோட உயிர் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு தட்டியா கேட்டு அப்பா கிட்ட கேட்கிறாரு, இவங்களையெல்லாம் சரியான முறையில வழி நடத்திட்டு போறதுக்கு எனக்கு என் உயிர் முக்கியம், அது எப்படி நான் கொடுக்க முடியும்? இப்போ ஒவ்வொரு தட்டியா கேட்டுட்டு கடைசியில மனைவி கிட்ட தான் கேட்க வருவார் அப்படின்னு தெரிஞ்ச மனைவி என்ன செய்யறாங்க, அவங்க எந்திரிச்சுறாங்க. யாரும் யாருக்காகவும் உயிரை கொடுக்க வேண்டாம், செத்தவர் செத்தவராகவே இருக்கட்டும், அவரோட இழப்பை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஞானி அந்த குரு இருக்கார் இல்லையா, அவர் சிரிக்கிறார். யோகாசனத்துல வந்து படுத்திருந்தார் இல்லையா, அவர் எழுந்து உட்கார்ந்துடுறார். இப்போ இது எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, சில பேருக்கு வந்து உடம்பு முடியாத நிலையில இருப்பீங்க, உங்களுக்கு மரணத்தை பத்தின சிந்தனைகள்லாம் வர ஆரம்பிக்கும். உடம்பு வந்து முடியாத அந்த சூழல்ல நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது இப்போ அந்த சமயத்துல எல்லாருக்குமே வரக்கூடிய கவலை இதுதான், போயிட்டா குடும்பத்தை யார் பார்த்துக்குவா, பசங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும், அவங்களுடைய படிப்பு என்ன ஆகும், அவங்களுடைய திருமண வாழ்க்கை என்ன ஆகும், யார் அதெல்லாம் செஞ்சு வைப்பா என் இடத்துல இருந்து அப்படிங்கிற கவலை உடம்பு முடியாதவங்களுக்கு வரும். அவங்களுக்காக இந்த விஷயத்த நான் சொல்றேன். மரணத்தை பத்தின சிந்தனை உங்களுக்கு வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா நீங்க கவலைப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நன்மை தீமை என்ன செஞ்சிருக்கோம் அப்படிங்கறதான். அப்படி ஒரு சிந்தனை வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே நன்மைகள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணிடுங்க. இந்த கவலையெல்லாம் தேவையில்லாத கவலை, வேஸ்ட். நீங்க நினைச்சவங்களெல்லாம் போக முடியாது, இறைவன் கூப்பிடும் போது உங்களால போக முடியும். அது இறைவன் இடத்துல இருக்கு. அந்த சிந்தனை வரும்போது நீங்க யோசிக்க வேண்டியது நன்மை தீமையை பத்தி தானே தவிர இது இல்லை. நீங்க உங்களுடைய குடும்பத்தை பத்தி உங்களுடைய குழந்தைகளை பத்திலாம் நீங்க நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா அது உங்களுடைய உடல்நிலையை இன்னும் மோசமாக்கிடும். கொஞ்சம் இதை பத்தி யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.